ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு சந்திர கிரகணம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் காலையில் எழுந்திருந்து எல்லாம் படுக்க எடுக்க எல்லாம் அலசி போட்டு எல்லாம் பண்ணி குளிச்சுட்டு வந்து தான் அன்றைக்கி காஃபியே குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நேற்றுக்கு நான் நைட்டு ஏழு மணிக்கு நேற்றுக்கு மத்தியானம் சாப்பிட்டதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் ஏழு மணிக்கு மாத்திரை சாப்பிட்றதுக்காக தண்ணி குடிச்சிட்டு மா மாத்திரை போட்டுட்டு தண்ணி குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் எதுவுமே சாப்பிடல. ஏன்னா கிரகணம் வந்து ரொம்ப எஃபெக்டான ஒரு இது. அதனால் நம்ம அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கடைப்பிடிக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் நேற்றுக்கு மத்தியானம் சாப்பிட்டதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலம்பரை சீக்கிரமே நான் சமையல் பண்ணிட்டேன். வாங்க என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்னையிலேருந்து மகாலய பட்சம் ஆரம்பம் ஃப்ரெண்ட்ஸ். பதினஞ்சு நாளைக்கு, அதாவது இன்றைக்கி ஆரம்பித்து மகாலய அமாவாசை வரையும் இந்த மாலையன்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு தவங்களுக்கு திதி வரும். அந்த திதியில் நம்ம பண்ணுவோம். ஆனாலும் அந்த திதி வந்து நம்ம சௌகரியம் இருந்தால் இங்கேயே வீட்டிலேயே பண்ணிக்கலாம் வாத்தியாரை வச்சு. இல்லைன்னா நம்ம மடத்தில் போய் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் வந்து ஸ்ரீரங்கத்தில் தான் போய் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எப்பயுமே தவசமாக இருக்கட்டும், மாலையபட்சமாக இருக்கட்டும், நாங்கள் ஸ்ரீரங்கத்தில் தான் போய் பண்ணுவோம். ஏன்னா இங்கே சாப்பாடுக்கு பிராமணா சாப்பாடு அதெல்லாம் இங்கே கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நம்ம அங்கே பண்ணுறதே புண்ணிய சேத்திரத்தில் போய் பண்ணுறதே ரொம்ப புண்ணியம். அதனால் நாங்கள் அங்கே தான் போய் பண்ணுவோம். எங்கள் மாமனாருக்கு சீக்கிரமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் திதி, சதுர்த்தி திதி வந்து பதினோராம் தேதி. அதனால் நாங்கள் அப்போயே பண்ணி அப்போ பண்ணிடுவோம். ஆனாலும் பதினஞ்சு நாள் வெங்காயம் கிடையாது, பூண்டு கிடையாது, வெளியில் சாப்பாடு கிடையாது, எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு நான் பார்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கணும். அதாவது இதெல்லாம் வந்து பித்திருக்கள் வர நாள், இந்த பதினஞ்சு நாள் வந்து இந்த பித்திருக்கள் வந்து நம்மளை தேடி வருவாங்க. அதனால தான் நம்ம வந்து வாசலில் செம்மண் போடக்கூடாது, அதாவது ஃபங்க்ஷன் வைக்கக்கூடாது, நம்ம நல்லா சந்தோஷமாக இருக்கக்கூடாது, சந்தோஷமான வெளியில் போய் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அந்த இதை நாங்கள் வந்து கடைப்பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ரொம்ப கடைப்பிடிக்கலனாலும் ஓரளவுக்காவது நம்ம கடைப்பிடிக்கணும். நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும்னா நம்ம இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா முன்னோர்கள் வந்து எதுவுமே வந்து அனுபவிக்காமல் எதுவுமே ஆராயாமல் எதுவுமே நமக்கு சொல்ல மாட்டாங்க இல்லையா? அதனால் நான் இன்றைக்கி வரையும் நான் பார்த்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இது ஒரு சின்ன தகவல் தான். வாங்க இன்றைக்கி நம்ம என்ன சமையல்னு பார்க்கலாம். இங்கே வந்து சாதம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பூசணிக்காய், சக்கரை பூசணிக்காய் சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே பாசிப்பருப்பு பாயாசம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி பாயாசம் வைக்கணுங்கிறது இல்லை. இன்றைக்கி நாங்கள் கிரகணமும் முடிஞ்சது, இன்றைக்கி மாலைபட்சமும் ஆரம்பங்கிறனால இன்றைக்கி பருப்பு பாயாசம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒரு புடலங்காய் பொரியல், அப்புறம் இந்த பக்கம் வாழைத்தண்டு கூட்டு, இந்த பக்கம் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. இதில் சில காய்கறிலாம் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வெங்காயம் தக்காளி, வெங்காயம் பூண்டு நம்ம எப்படி சேர்க்கக்கூடாதோ அந்த மாதிரி இந்த மாதிரி சமயத்தில் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சில சில காய்கறிலாம் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதை நம்ம பார்த்தோம்னா ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல். இந்த இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.